Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு செம்பருத்தி பூ டீ தான் போட போகிறோங்க. இந்த செம்பருத்தி பூ பல ஆரோக்கியமான விஷயங்களை உள்ளடக்கியதுங்க. செம்பருத்தி பூவில் இவ்வளோ அதிசயங்கள் இருக்கா, அற்புதங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த பூவில் வந்து அவ்வளோ ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்குங்க. அதுவும் நம்ம வந்து இந்த மாதிரி டீ எல்லாம் போடுறதுக்கு, நம்ம சாப்பிட்றதுக்கு, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒற்றை செம்பருத்தி, இந்த மாதிரி சிகப்பு செம்பருத்தி தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. செம்பருத்தி பூ இதயத்துக்கு அவ்வளோ வலு சேர்க்குங்க. தைராய்டு பிரச்சனைக்கெல்லாம் ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். வெயிட் லாஸ் கொடுக்குங்க இந்த செம்பருத்தி பூ. நம்ம ரெகுலராக இந்த செம்பருத்தி பூவை சாப்பிட்டு வர பிபி கூட குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செம்பருத்தி டீ போடுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து எலுமிச்சம்பழம், தேன், ஒற்றை செம்பருத்தி பூ இதெல்லாம் தான் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் தேவைக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் டீ போட போகிறேங்க. அதுக்கு வந்து நம்ம ஆறு பூ எடுத்துக்கலாம். ஆறு பூவில் வந்து இந்த பூவோட இதழ்கள் மட்டும் நம்ம பிச்சு எடுத்துக்கணும். அந்த க்ரீன் கலர் நடுவில் இருக்க மகரந்தம் இதை எல்லாத்தையுமே நம்ம நீக்கிடணும். இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்க பூவில் பாருங்கள், இந்த மாதிரி சிகப்பு இதழ்கள் மட்டுமே நான் தனியாக பிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்த இதழ்களை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா எறும்பு ஏதாவது இருக்குங்க. அதனால் சுத்தமாக இந்த மாதிரி தண்ணியில் நான் அலசிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம வெந்நீரை அடுப்பில் ஏற்றிடலாங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம எடுத்து வச்சுருக்க இதழ்கள் சேர்க்கலாங்க. அதாவது ஒரு டம்ளர் டீ போடணும் அப்படின்னா நம்ம வந்து மூணு பூ பிச்சு போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளருக்கு ஆறு பூ வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. வெந்நீர் நல்லா கொதி பிடிச்சி வரும்போது நம்ம பிச்சு வச்சுருக்க இந்த இதழ்களை உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்து ரொம்ப நேரமும் கொதிக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சாவே அந்த பூவில் உள்ள சத்துக்கள் எல்லாமே தண்ணீரில் இறங்கிருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு நிமிஷம் நம்ம விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு இதை நம்ம வடிச்சிடலாம். பாருங்கள், அப்படியே கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம தேவைக்கு தேன் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேன் வேண்டாம் அப்படின்னா வெறும் லெமன் பிழிஞ்சிட்டு அப்படியே கூட குடிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் விட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த கலர் இருக்குல்லங்க, எலுமிச்சம்பழம் விட்டதுக்கப்புறம் பாருங்களேன், நீங்களே வந்து அந்த மாற்றத்தை கவனிப்பீங்க. இப்போ நான் வந்து இது ஒரு கிளாஸ் டம்ளரில் ஊற்றிக்கிறேங்க. இப்போ நான் ரெண்டு கிளாஸ் டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டு டம்ளருக்கு அரை எலுமிச்சம்பழம் நான் வந்து பிழிஞ்சுக்கிறேங்க. இப்போ எலுமிச்சம்பழம் பிழிஞ்ச உடனே பாருங்கள், அந்த கலர் எவ்வளோ ஒரு அழகு கலராக மாறுதுன்னு பாருங்களேன். இப்போ வந்து லைட் கலராக தானே இருக்குது. இந்த எலுமிச்சம் சொட்டுக்கள் விட்ட உடனே பாருங்கள், நல்ல டார்க்காக மாறுறது உங்களுக்கே தெரியும். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
செம்பருத்தி பூ கிடைச்சா நம்ம வந்து அடிக்கடி இதை எடுத்துக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. நல்லா சூடாக குடிக்கும்போது அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கங்க. அதுவே நமக்கு உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குது, நல்ல அற்புதமான விஷயங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம தவறாமல் எடுத்துக்கலாங்க. அதனால் ஒற்றை செம்பருத்தி பூ கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த செம்பருத்தி பூ டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சாதாரணமாகவே நம்ம இதழ்களை பிச்சு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு கூட சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிக்கிறதோடு இல்லைங்க, செம்பருத்தி பூ கிடச்சிதுன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மை சுற்றி இருக்கும் நிறைய பொருட்கள் நமக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேங்க. எப்பயும் போல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.